ஹாய், நான் உங்களுடைய மாலா சுப்பிரமணியம் பேசுகிறேன்ப்பா. அதாவது நாளைக்கு கார்த்திகை தீபம், அண்ணாமலை தீபம் அப்படின்பா. அண்ணா அப்படின்னாக்க எட்ட, அதாவது தொட முடியாத நிலை அப்படின்னு அர்த்தம். ஏன்னா அவர் வந்துட்டு இது எப்படி கார்த்திகை தீபம் அப்படின்னு வந்தது அப்படின்னா, பரணி கார்த்திகை அப்படின்பா, பரணி தீபம் அப்படின்பா, அண்ணாமலை தீபம் அப்படின்பா, நிறைய பெயர் இருக்கு. சிவபெருமானுக்கு வந்து திருவாதிரை, சிவராத்திரி, இந்த கார்த்திகை தீபம், அண்ணாமலை தீபம், இது வந்துட்டு ரொம்ப, இது ரெண்டும் மிஸ் பண்ணாலும் இந்த கார்த்திகை தீபத்தை மிஸ் பண்ணாமல் வேண்டிக்கோங்க, ரொம்ப விசேஷம். அதாவது யம பயம் போகும் அப்படின்னு சொல்லி சொல்லுவா. இந்நாளைக்கு நீங்கள் எல்லா விளக்கும் ஆற்றுல குறைஞ்சது அஞ்சு விளக்காவது கண்டிப்பாக ஏற்றணும். அஞ்சுக்கு மேலே நீங்கள் எத்தனை வேணாலும் ஏற்றிக்கலாம். ஆற்றுல நீங்கள் தினமும் திவசம் நம்ம விளக்கு ஏற்றுவோம் பார்த்தீங்களா, அந்த காமாட்சி விளக்கு, குத்து விளக்கு, அது என்னெல்லாம் நீங்கள் விளக்கு ஏற்றுறீங்களோ, ஒரு சில பேர் வாராய்க்கு தனியாக விளக்கு ஏற்றுவா. அந்த மாதிரி அந்த திவசம் ஏற்றுற விளக்கு கணக்கில் வராது. அது அல்லாத்தக்கு நீங்கள் அஞ்சு விளக்கு கண்டிப்பான முறையில் ஏற்றணும். வாசலில் ரெண்டு வச்சிருங்கோ, சாமிகிட்ட ரெண்டு, அப்படி இல்லையா நம்ம கிச்சன் ரெண்டு, இல்லை அந்த மாதிரி எத்தனை அஞ்சுக்கும் மீறி நீங்கள் எத்தனை விளக்கு வேணால் ஏற்றிக்கலாம். கண்டிப்பான முறையில் குறைஞ்சது அஞ்சு விளக்காது ஏற்ற வேண்டும். அதில் வந்துட்டு எண்ணெய் ஊற்றி, இது ஒரு சில பேர் மெழுகுவத்தி எல்லாம் ஏற்றுவோம். மெழுகுவத்தி is not ஐடியல்ப்பா. முடிஞ்ச வரைக்கும் அகல் விளக்கு எண்ணெய் ஊற்றி ஏற்றுங்கோ, அதுதான் ரொம்ப விசேஷம். அதாவது ஒரு வாட்டி பிரம்மாவும் மகாவிஷ்ணுவும் நான் யார் பெரியவர் அப்படின்னு பார்க்கறதுக்காக சிவபெருமான நான் அவருடைய பார்க்கவே முடியாதுங்கிறார். அவருடைய எண்ணமாவது ஒன்றை ஒரு இதை கொண்டு வரேன், அவரை நான் பார்த்துருவேன் அப்படின்னு சொல்லி இவர் மேலே போகிறார் பிரம்மா, விஷ்ணு வந்துட்டு கீழே போகிறார். மேலே மேலோகம் வரைக்கும் போகிறார், கீழே இவர் அதெல்லாம் பாதாளம் வரைக்கும் போயிடுறார். அவரை பார்க்கவே முடியலை. அவர் வந்துட்டு ஒருத்தர் முடியை கொண்டு வரார், இதுதான் சிவபெருமானோடது அப்படின்னு சொல்லி. இனி ஒருத்தர் வந்துட்டு விஷ்ணு வந்துட்டு தாழம்பூவை கொண்டு வரார். அதான் இப்போ வரைக்கும் தாழம்பூ சிவபெருமானுக்கு போடவே மாட்டா. அது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். ஏன்னா அதை கொண்டு வந்துட்டு இதுதான் அவர் தலையிலேருந்து விழுந்தது அப்படிங்கிறார். அது வந்துட்டு எல்லாமே பொய் அப்படிங்கிறது எப்படி தெரியும் அப்படின்னாக்க, அடியும் முடியும் அல்லாமல் நெருப்பு ஜுவாலையா ஜோதி ரூபமாக அவர் காட்சி தரார். அந்த மாதிரி காட்சி தரும்போது எப்படி உங்களுக்கு அடி காண முடியும், எப்படி முடிய காண முடியும், எப்படி அவர் வச்சிருந்த பூ கிடைக்கும்? ஸோ இவ பொய் சொன்னதுனால அந்த தாழம்பூ இன்னை வரைக்கும் சிவபெருமான் பக்கத்துலேயே போகாது. சிவபெருமானுக்கு அது பிடிக்காம போயிடுத்து, அதை தள்ளி வச்சுட்டார் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐதீகம். ஸோ ஜுவாலையாக, நெருப்பு ஜுவாலையாக இருந்து ஜோதி ரூபமாக இருந்து நம்மளை காப்பாற்றி காப்பாற்றுறார் அப்படிங்கிறதுனால தான் எல்லாரும் ஆற்றுல விளக்கு ஏற்றி நிறைய ஜோதிகள் ஆற்றுல ஏற்றி வச்சு நன்னா அவரை வழிபடணும் அப்படிங்கிற மாதிரி தான் ஒரு ஐதீகம். ஸோ தயவு பண்ணி நாளைக்கு விரதம் இருக்கிறவா தாராளமாக இருக்கலாம். நன்னா காவிட்டு வாசலில் எழுந்துட்டு தலைக்கு குளிச்சுட்டு நன்னா கல்யாணமோ கார்த்தியோ அப்படின்பா நன்னா காவிட்டு பெரிய கோலமாக ஆற்றுல போடுங்கோ. முடிஞ்சால் திரும்பி ஒருக்கா கூடி சாயங்காலமும் போடுங்க. ஏன்னா சாயங்காலம் தான் விளக்கேற்றுவோம் இல்லையா? முடிஞ்சால் சாயங்காலமும் நீங்கள் போடுங்கோ. போட்டுட்டு கார்த்தால ஒன்றும் சாப்பிட வேண்டாம், மத்தியானமும் ஒன்றும் சாப்பிட வேண்டாம். விளக்கேற்றிட்டு நீங்கள் ஏதாவது சாப்பிட்டேன்னா ரொம்ப விசேஷம். இல்லை விளக்கேற்றிட்டு கூட நாங்கள் பாலும் பழமும் குடிச்சிட்டு படுத்துட்டுறோம் மாமி, நாளைக்கு சாப்பிட்டுக்கிறோம் அப்படின்னா அதை விட ரொம்ப விசேஷம். இல்லை மாமி இதை வந்துட்டு கன்சீவாக இருக்கிறவாளுக்கோ இல்லை உடம்பு முடியாதவாளுக்கோ, சுகர் பேஷண்ட்ஸுக்கு, பிபி பேஷண்ட்ஸுக்கு இது எல்லாம் வந்துட்டு not acceptable தான். அவளுக்கு இதில் சம்மந்தமே கிடையாது, அவள் வேண்டாம். முடிஞ்சவா மட்டும் இதை பண்ணுங்கோ. பண்ணினேன்னாக்கா கண்டிப்பான முறையில் நல்லது மட்டுமே நடக்கும். ஸோ இந்த மாதிரி இப்போ ஒரு சில பேர் வந்துட்டு அப்பம், வெள்ளடை, உப்படை, அப்புறம் பொரி, கார்த்தி பொரிம்பா, அதெல்லாம் உண்டாக்குவா. முடிஞ்சவா தயவு பண்ணி எல்லாமே பண்ணுங்கோ. அப்படி இல்லையா காத்தால கொஞ்சோண்டு சக்கரை பொங்கலோ பாயசமோ வச்சு நைவேத்தியம் பண்ணிட்டு என்னால் இவ்வளோ தான் முடியும்னு சொல்லி வேண்டிக்கோங்க. என்னால் அதுவும் முடியாது அப்படின்னா கொஞ்சம் சர்க்கரையும் பாலோ, அப்படி இல்லை கொஞ்சம் தயிர் சாதம் அவருக்கு ரொம்ப விசேஷம். தயிர் சாதம் கூட கொஞ்சம் வச்சு நீங்கள் நைவேத்தியம் பண்ணலாம். இல்லை ரெண்டு பழத்தை வச்சு நைவேத்தியம் பண்ணுங்க. மனசு மட்டும்தான் முக்கியம்ப்பா, தெய்வம் மனசை மட்டும்தான் பார்க்கும். நீ என்னத்தெல்லாமோ கெடுதலை ஃபுல்லாக நினச்சிக்கிண்டு அவன் நன்னா இருக்காளே ஐயோன்னு பொறாமப்பட்டுக்கிண்டு தேவையில்லாத விஷயங்கள் எல்லாம் மனசில் வச்சுக்கிண்டு நீ எத்தனை கோடி தெய்வத்துக்கு கொடுத்தாலும் அவர் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டார். மனசார நல்லதை மட்டும் நினச்சிக்கிட்டு ஒரே ஒரு கற்பூரத்தை ஏற்றி நீங்கள் வச்சாலே அவர் உங்கள் கூடவே வருவார். ஸோ நன்னா எல்லாரும் வேண்டிக்கோங்க, எல்லாரும் நன்னா இருங்கோ. சரியா?